இந்திய அணியில் ஏழு வருஷம் புறக்கணிப்பு, தற்போது அதிரடி காட்டும் குட்டி சூரியகுமார் மரண மாஸ் கம்பேக். இந்திய அணியில் ஏழு வருடங்களாக புறக்கணிக்கப்பட்ட குட்டி suryakumaryadav தொடர்ந்து அதிரடி காட்டி வருகிறார். suryakumaryadav தொடர்ந்து அதிரடி காட்டியும் அவருக்கு முப்பது வயதுக்கு பிறகுதான் இந்திய அணியில் வாய்ப்பு கிடைத்தது. அதேபோல் ஒரு இந்திய வீரரும் அதிரடி காட்ட ஆரம்பித்துள்ளார். இந்திய அணியில் மறக்கடிக்கப்பட்ட சாதனை வீரர் karunnair தான். சென்னை டெஸ்டில் முச்சதம் அடித்து அசத்தியதால் இனி இவருக்கு ரெகுலராக வாய்ப்பு கிடைக்கும் என கருதப்பட்டது. ஆனால் அப்படி நடக்கவில்லை. டெஸ்டில் முச்சதம் அடித்த karunnair இந்திய அணிக்காக மொத்தமே ஆறு டெஸ்ட் போட்டிகளில்தான் ஆடினார். குறிப்பாக இரண்டாயிரத்து பதினாறில் முச்சதம் அடித்த பிறகு மூன்று டெஸ்டில் மட்டுமே வாய்ப்பு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினேழுக்கு பிறகு அவர் இந்திய அணியில் இடம் பிடிக்கவே இல்லை. இரண்டாயிரத்து பதினேழில் இருந்து தற்போது வரை இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்காத போதும் எந்தவித மனச்சோர்வும் இல்லாமல் இந்திய டெஸ்ட் அணியில் மீண்டும் இடம் பிடிப்பதற்காக தொடர்ந்து கடுமையாக உழைத்து வருகிறார். மேலும் கடந்த ஆறு ஐபிஎல் சீசன்களிலும் கருண் நாயருக்கு அவ்வளவாக வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஆறு சீசன்களில் மொத்தமே எட்டு போட்டிகளில் தான் ஆட வாய்ப்பு கிடைத்தது. அதுவும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு ஆடிய பிறகு ஐபிஎல்லில் கதை ஓவர் தான். இப்படி சென்ற திசையெங்கும் கதவு மூடப்பட்ட போதும் கருண் நாயரின் மன உறுதி என்னும் கதவு மூடப்படவில்லை. இந்திய அணி பிசிசிஐயில் வாய்ப்புகள் கிடைக்காத போதும் உள்ளூர் தொடர்களில் தொடர்ந்து விளையாடி தற்போது முழு ஃபார்மில் இருக்கிறார். தற்போது கர்நாடகாவில் நடைபெற்று வரும் மகாராஜா டிராபி தொடரில் விளையாடி வரும் karunnair அதில் வெறும் நாற்பத்தி எட்டு பந்துகளில் பதிமூன்று பவுண்டரி, ஒன்பது சிக்சர்கள் உட்பட நூற்று இருபத்தி நான்கு ரன்களை குவித்து பிரமிக்க வைத்துள்ளார். மொத்தம் பன்னிரண்டு இன்னிங்ஸ்களில் நூற்றி அறுபத்தி இரண்டு புள்ளி ஆறு ஒன்பது ஸ்ட்ரைக் ரேட்டில் ஐநூற்று முப்பத்தி இரண்டு ரன்களை எடுத்துள்ளார். சமீபத்தில் கவுண்டரி cricket தொடரிலும் முதல் பாதியில் மூன்று இன்னிங்ஸ்களிலும் இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்களையும் கவுண்டரி இரண்டாவது பாதியில் ஆட்டத்தில் ஒரு இன்னிங்ஸில் இருநூற்றி இரண்டு ரன்களையும் குவித்து டெஸ்ட் ஃபார்மையும் நிரூபித்துள்ளார். அதேபோல் விதர்பா அணிக்காக விளையாடி கடந்த சீசனில் அறுநூற்று தொண்ணூறு ரன்களை குவித்து அசத்தினார். இதனால் விதர்பா அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற நிலையில் ஃபைனலில் மும்பை அணிக்கு எதிராக தோற்றனர். சூரியகுமார் யாதவுக்கு இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்காத போதும் முப்பது வயதிலும் தொடர்ந்து கடுமையாக போராடி தற்போது இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டனாக இருக்கிறார். அதேபோல் கருண் நாயரும் முப்பத்தி இரண்டு வயதிலும் விடாமல் போராடி இந்திய டெஸ்ட் அணியில் கம்பேக் கொடுக்க உழைத்து வருகிறார். இவரது மன உறுதியை பலரும் பாராட்டி வருகிறார்கள்.